நம்ம பொண்ணு சேனலுக்கு நம்ம தான் சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு. அப்படியா நவாஸ்? கண்டிப்பாக அம்மாவை கேட்டுன்னு சொல்லுங்கள், சரிங்களா? 2க்கு டின்னர் ஹோட்டலில் மேடம். உங்கள் டின்னர் ஹோட்டலில் மேடம். அண்டர் தோசை. ஓகே ஓகே மொய்தீன், நான் சப்பாத்தி சாப்பிட்டேன். ஓகே நவாஸ். மாஸ்க் போட்டால் அழகி நீங்கள் தான். மாஸ்க் போட்டால் அழகியா? பகல் பகல் வீட்டில் எப்போ லைவ் வருவீங்க? பகலில் வந்துட்டு 10 மணிக்கு மேலே தான். எப்பாச்சும் பகலில் டைம் இருந்தால் தான் போடுவேன். நீங்கள் மட்டும்தான் கோயம்புத்தூரில் அழகு. நான் மட்டும்தான் கோயம்புத்தூரில் அழகுன்னு வெளியே போய் சொல்லிடாதீங்க. இன்னைக்கு அதனால நான் மீட்டிங்கில் நான் கேன்சல் பண்ணிவிட்டு நான் லைவுக்கு வந்திருக்கேன். அப்படியா நவாஸ்? என்ன உங்கள் மம்மி சொன்னாங்க, அதனால நீங்கள் மீட்டிங் கேன்சல் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. அந்த மாதிரி தெரியலையே, ஃப்ரீயாக இருக்கிறதுனால தான் வந்தேன். நீங்கள் நாளைக்கு எத்தனை மணிக்கு லைவ் வருவீங்க? நாளைக்கு வந்து காலையில் 10 o'clock வரலான்னு இருக்கேன், பார்க்கலாம். ப்ரோ ஒரு சண்டை ஆயிடுச்சு ஏர் லோகர் கூட. என்னாச்சு? என்ன சண்டை போட்டீங்க ஆஷிக்? கோயம்புத்தூர் பொண்ணுங்க என்றாலே அழகுதான். அப்படியா பிரதீப்பு? தேவையில்லாமல் பேசுனாங்க. அதான் நீங்கள் ஏதோ ஒன்று போய் வாய் கொடுத்துருப்பீங்க. வாய் கொடுத்து நாய் மாட்டின மாதிரி நீங்கள் போய் மாட்டியிருப்பீங்க. அதனால அவங்க பேசியிருப்பாங்களா இருக்கும். அவங்கவுங்க அவங்கவுங்க வாய் வச்சு சும்மா இருந்தால் எதுக்கு எல்லாம் பேச போகிறாங்க ஆஷிக்? உங்களோட தவளை நாக்கு. நீங்கள் அப்படி இல்லை, ரெஸ்பெக்ட் பாய் உங்களை. நானும் பேசணுமா? ஆமாம், நான் மீட்டிங் கேன்சல் பண்ணதுனால நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன், அதான் ஓகே நவாஸ், பாய். அவங்க எதுவும் பேசவே இல்லை. அவங்க எதுவும் பேசலன்னா இப்போ என்ன, அவங்க என்ன உங்களுக்கு அவார்டு தரணுமா ஆஷிக்? ஆமாம், இன்னைக்கு உன்னால தான் நான் ஃப்ரீயாக இருக்கேன், அதுதான் உண்மை. அப்படியா? இன்னைக்கு ஃபுல்லாக என்னால் தான் ஃப்ரீயாக இருக்கீங்களா நவாஸ்? நம்புற மாதிரி இல்லை. ஒருவேளை உங்களுக்கு லீவ் பொங்கலுக்கு.
இல்லை சொன்னேன்னு உங்கள் சப்ஸ்கிரைபரில். அப்படியா? எங்கே போனாலும் திட்டு கிடைக்காது. நீங்கள் வாய் வச்சுட்டு ஏதோ ஒன்று சொன்னீங்க, எங்கே போனாலும் அப்படிதான் திட்டு கிடைக்கும். திலீப் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் திலீப், வாங்க, welcome. Dilip புதுசாக இருந்தால் ஒரு லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திலீப் எந்த ஊர் நீங்கள்? ம். திலீப் என்ன பண்ணுறீங்க? சலீம் என்னாச்சு பிரதீப்? சலீம்னு சொல்லியிருக்கீங்க. கள்ளக்குறிச்சியா? ஓகே. என்ன ஒர்க் பண்ணுறீங்க? படிக்கிறீங்களா, ஒர்க் பண்ணுறீங்களா திலீப்? திலீப் சும்மா தான் இருக்கேன். ஓகே, ஒர்க் பண்ணுறீங்களா? நான் இன்னைக்கு ஃபுல்லாக ஃப்ரீயாக இல்லை, நான் கோர்ட்டுக்கு போனேன். ஓகே, ஆனால் இப்போ நான் உங்களை தான் நான் தான் ஃப்ரீயாக இருக்கேன். ஓகே நவாஸ். திலீப் என்ன சாப்பிட்டீங்க? அப்புறம் நவாஸ் எப்படி போகுது உங்கள் லைஃப்லாம்? நவாஸ் நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? அக்கா வணக்கம், தம்பிய ஞாபகம் இருக்கா? அமல் வாங்க, அமல் தம்பி welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அமல் தம்பி? என்ன பண்ணுறீங்க? Nothing else, night shift. Oh night ஷிஃப்டா? Okay, night.